ஓம் நம சிவாய. குரு வாழ்க, குரு நன்றாய் வாழ்க, குருவின் குருவே வாழ்க. குருவடி சரணம், திருவடி சரணம். ஸ்ரீ வாலை ஆத்ம ஜீவக்குடில் ஸ்ரீ பாலா பாபாஜி தவப்பீடம். புரட்டாசி மாத பௌர்ணமியை முன்னிட்டு செவ்வாய்க்கிழமை அன்னதானம் சிறப்பாக நடைபெறுவதற்கு ஆதிமுனி ஆன்மீக பேரவை அறக்கட்டளை நிறுவனத் தலைவர் தவத்திரு கருமுனி ஐயா அவர்களுடன் இணைந்து சேவா இந்து திருக்கோவில்கள் கூட்டமைப்பு மாநில தலைவர் தமிழையா அவர்களுடன் ஆனந்தன் ஆட்டோமொபைல் எலக்ட்ரிஷியன் அவர்களும் இணைந்து மாதம் மாதம் தொடர்ந்து பௌர்ணமி அன்று அன்னதானத்துக்கு உதவிகள் புரிந்து வருகிறார்கள். மற்றும் சிவனடியார்கள் அவர்களுடன் ஆதரவுடன், குருமார்களின் ஆதரவுடன் சிறப்பாக அன்னதானம் பௌர்ணமி அன்று நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. பக்த கோடிகளின் ஆதரவுடன் தொடர்ந்து நடைபெற உங்களின் ஆசீர்வாதம். ஸ்ரீ பாலா பாபாஜி தவப்பீடம் பீடத்திற்கு உதவிகள் பல பல மக்களின் ஒருவேளை பசியை தீர்க்க குருமார்களின் ஆசீர்வாதத்துடன் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஸ்ரீ பாலா பாபாஜி தவப்பீடம் முகவரி SA engineering college எதிரில்.